வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துடைய 2024 அறிவிப்பு எப்போ சார் வெளியிட போகிறாங்க? தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துடைய சார்பாக கிட்டத்தட்ட 25,000 ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட், ஸோ அவங்க ஓய்வு பெற வேண்டிய டைம் இது. இந்த ஆண்டு மே மாதம் இறுதியோட 28,000 அரசு போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant இப்படி ஊழியர்கள் ஓய்வு பெறுகின்றன. ஸோ ஊழியர்கள் ஓய்வு பெறுவதனால அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத நீங்கள் எதிர்பார்த்தது ஒரே ஒரு விஷயம்தான், புதிய ஊழியர்களை தமிழகத்தில் போக்குவரத்து கழகத்தில் எடுக்கணும். ஆனால் இதுவரை வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் போக்குவரத்து கழகத்தில் புதிய ஊழியர்கள் யாருமே எடுக்கப்படலைங்க. சென்ற ஆண்டில் கொஞ்சம் பேர், ஒரு 838 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் லிமிடெட்டுக்கு வழியாக எடுத்தாங்க சென்னைக்கு. ஸோ ஆனால் பட் அவர்களுக்கும் வந்து இன்னமும் பணி நியமனத்திற்கு உண்டான அரசாணைகள் எதுவும் வழங்கப்படலை. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் அடுத்த அறிவிப்பு எப்போ வெளியாகும் அப்படின்ட்டு ஒவ்வொரு மக்களுமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ இதற்குண்டான ஒரு அறிவிப்பு போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களையும் நிரப்புறதுக்கு உண்டான ஓர் அறிவிப்பை போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் இந்த பிப்ரவரி 15ஆம் தேதிக்குள்ளார வெளியிட இருக்கார். ஸோ இறுதியாக பிப்ரவரி 15ஆம் தேதி போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்களுடைய ஒரு மாபெரும் அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. ஸோ நீங்கள் போக்குவரத்து கழகத்தில் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்ற தகவல்கள் அனைத்துமே நம்ம சேனலில் ஆல்ரெடி நாம் வெளியிட்டிருக்கோம். ஸோ போக்குவரத்து கழகத்தில் புதிய அறிவிப்பு 2024 டிரைவர் மற்றும் கண்டக்டர் இந்த நியமனங்கள் நேரடி நியமனங்கள் மூலமாக மட்டுமே நடக்கும். ஸோ கவலையே பட வேண்டாம். 8th pass, 10th pass இருக்கிறவங்க உடனடியாக RTO அலுவலகத்தை சென்று டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் போக்குவரத்து கழகத்தில் உங்களால் பணிக்கு செல்ல முடியும். TNSTC சம்பந்தமான அனைத்து வகையான செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள TNSTC சம்பந்தமான செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளலாம். வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.